சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட கிரிக்கெட் சங்கம் சார்பில் கல்லூரிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டியின் இறுதிப் போட்டிகள் புதுக்கோட்டை திருவரங்குளம் புஷ்கரம் வேளாண் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த இறுதிப் போட்டியில் இலுப்பூர் மதர் தெரேசா உடற்கல்விக் கல்லூரி மாணவர்கள் மாவட்ட அளவில் முதலிடத்தையும், சிவபுரம் ஜே ஜே கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் இரண்டாவது இடத்தையும், சண்முகநாதன் பொறியியல் கல்லூரி மூன்றாவது இடத்தையும் பிடித்தது. பின்னர் வெற்றி பெற்ற மூன்று அணியினருக்கு கோப்பை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கிரிக்கெட் உபகரணங்கள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் காரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினாறாம் ஆண்டு ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் காரை ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு இடையே சிறப்புரையாற்றினார். பள்ளி தலைமை ஆசிரியர் அனுஷ்யா தலைமையில் நடைபெற்ற விழாவில் கலை நிகழ்ச்சி மற்றும் மாணவ மாணவிகளின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் ஓவியப் போட்டி, பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி, விளையாட்டுப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. பின்னர் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம் பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கவிதா டெல்லிபாபு, உதவி தலைமை ஆசிரியர் குருவராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மதுரை பெரியார் பேருந்து நிலையம் கட்டபொம்மன் சிலை அருகே உள்ள போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் மையத்தில் மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் போக்குவரத்து போலீசாருக்கு கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து காத்துக்கொள்ள நீர்மோர் கொடுக்கும் நிகழ்வை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் போக்குவரத்து துணை ஆணையர் வனிதா, கூடுதல் துணை ஆணையர் திருமலைக்குமார், திலகர் திடல் உதவி ஆணையாளர் கணேசன், போக்குவரத்து உதவி ஆணையாளர்கள் செல்வின் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ருக்குமணிபாளையம் மதுக்கூர் ரோட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. இவ்விழாவில் மதிய உணவு பரிமாறப்பட்டது. இந்த விருந்தில் கடைசி பந்தியில் சாப்பிட வந்த பத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு பற்றாக்குறை காரணமாக குறைந்த அளவு உணவு பரிமாறப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் உணவு பரிமாறியவர்களிடம் வாக்குவாதித்து அவர்களை தாக்கியுள்ளனர். இதில் நல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த அருள் சுந்தரம், அபிஷேக் ஆகியோர் பலத்த காயமடைந்து மன்னார்குடி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இது தொடர்பாக அருள் சுந்தரம் மன்னார்குடி நகர காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் பதினேழு வயதுடைய சிறார் உள்பட எட்டு நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த தாக்குதல் தொடர்பாக மன்னார்குடி அடுத்த கானூர் பருத்திக்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த Selva Ganapathi, Bharath, Nobel Fernandes, Ashwin Rai, Merrill Christopher, மஞ்சள் திடல் ஜெர்சன் ஆகிய ஆறு நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் பதினேழு வயது சிறுவன் தஞ்சை அரசு கூர்நோக்கு இல்லத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த வழக்கில் தொடர்புடையதாக கூறப்படும் கிளின்டன் என்ற இளைஞரை டவுன் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பழைய பேருந்து நிலையம் அருகே ஒருங்கிணைந்த நீதிமன்றம் செயல்பட்டு வருகிறது. ஜே எம் நீதிமன்ற நீதித்துறை நடுவர் உமாதேவி நீதிமன்றத்தில் பணியாற்றி வரும் தலைமை எழுத்தாளர் ஞானபிரகாஷ் என்பவர் பல்வேறு வழக்குகளில் வசூலிக்கப்பட்ட தொகைகளை கணக்கில் செலுத்தாமல் கையாடல் செய்ததாக சத்தியமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அவரை கைது செய்து கோபி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவெண்காடு அம்பேத்கர் நகரை சேர்ந்தவர் ஷிங்கார் மனைவி ரவணம். இவரது பேத்தியான புனிதா என்பவரை பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எதிர் வீட்டில் வசிக்கும் காமராஜ் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்துள்ளனர். இந்நிலையில் குடும்ப தகராறு காரணமாக புனிதா கணவரை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருகிறார். தொடர்ந்து பலமுறை புனிதாவை வீட்டிற்கு அழைத்தும் வராததால் ஆத்திரமடைந்த காமராஜ் வீட்டிலிருந்த புனிதாவின் தாயார் நாகவல்லி, பாட்டி ரவணம் ஆகியோரிடம் புனிதாவை வீட்டிற்கு அழைத்து வைக்க வலியுறுத்தி மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதற்கு மறுப்பு தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த காமராஜ் உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருந்த ரவணம் மீது பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துள்ளார். இதில் மூதாட்டியின் தலை மற்றும் உடலில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவரை மீட்ட உறவினர்கள் சிகிச்சைக்காக சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து திருவெண்காடு போலீசார் வழக்கு பதிவு செய்து காமராஜரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை கருவடிக்குப்பம் சந்திப்பில் உள்ள கிழக்கு கடற்கரை சாலையில் வெங்கடேஷ் என்பவர் பேட்டரி இருசக்கர வாகனம் விற்பனை மற்றும் சர்வீஸ் செய்யும் கடை நடத்தி வருகிறார். இவரது கடைக்கு சர்வீஸ் செய்வதற்காக வந்த ஆறு இருசக்கர வாகனங்களை கடையின் வாசல் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஒரு பேட்டரி இருசக்கர வாகனம் திடீரென தீப்பிடித்து எரிய தொடங்கியதை அடுத்து அருகே இருந்த மற்ற ஐந்து வாகனங்களுக்கும் தீ பரவியது. இதனை பார்த்த கடை ஊழியர்கள் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆறு பேட்டரி இருசக்கர வாகனங்கள் தீயில் கருகியது. இத்தொடர்ந்து இந்த விபத்து குறித்து தீயணைப்பு துறையினர் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் வெயிலின் வெப்பம் தாங்காமல் பேட்டரி வாகனம் தீப்பற்றி எரிந்தது தெரியவந்துள்ளது. ஈரோடு மாவட்டம் சென்னிமலை சாலை கவுண்டச்சிபாளையம் பகுதியில் அமைந்துள்ள மிக பழமையான ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் நூற்றாண்டு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த பள்ளியின் நூற்றாண்டு விழாவில் பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு நண்பர்களுடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு அதில் பள்ளி குழந்தைகள், மாணவ மாணவிகள் நடனங்களை ஆடி தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே சீராப்பள்ளி அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வரும் நிலையில் பள்ளியின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக நடன நிகழ்ச்சி மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். திருச்சி மாவட்டம் சமயபுரம் கடைவீதி அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்தவர் விஜயராகவன். இந்நிலையில் அண்ணாநகர் பகுதியில் உள்ள மயானத்தில் வெளியே நீர்த்தேக்க தொட்டியில் விஜயராகவன் குளித்துவிட்டு வீட்டிற்கு சென்றபோது சர்வீஸ் கம்பியில் மின்கசிவு ஏற்பட்டுள்ளது. அப்போது விஜயராகவன் மீது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கியதில் அவர் பலத்த காயமடைந்தார். இதையடுத்து அருகிலிருந்தவர்கள் அவரை மீட்டு தனியார் மருத்துவக் கல்லூரியில் கொண்டு சென்றனர். அங்கு விஜயராகவனை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து சமயபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் விஜயராகவனின் உறவினர்கள் அலட்சியமாக செயல்பட்ட கண்ணூர் பேரூராட்சி மற்றும் மின்சாரத்துறை ஊழியர்களையும் அதிகாரிகளையும் கண்டித்து விஜயராகவனின் உடலை வாங்க மறுத்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் உறவினர்களிடம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஆம்பூர்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஷீலா மற்றும் அவரது மருமகள் சிந்து ஆகியோர் ஆம்பூரில் நடைபெற்ற உறவினரின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு மீண்டும் இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது ஆம்பூர் அடுத்த செங்கிலிக்குப்பம் பகுதியில் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து வந்த இரண்டு மர்ம நபர்கள் ஷீலா கழுத்திலிருந்து பத்து சவரன் தங்கச் சங்கிலியை பறித்துக் கொண்டு தப்பி சென்றுள்ளனர். அப்போது இருசக்கர வாகனத்திலிருந்து நிலை தடுமாறி ஷீலா கீழே விழுந்தபோது அவருக்கு படுகாயம் ஏற்பட்டது. இதையடுத்து அருகிலிருந்தவர்கள் ஷீலாவை மீட்டு சிகிச்சைக்காக வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆம்பூர் கிராமிய காவல்துறையினர் வழிப்பறி சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து பத்து சவரன் தங்கச் சங்கிலியை பறித்து சென்ற மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மகப்பேறு மருத்துவர் சங்கம் சார்பில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை அரசு மருத்துவமனை முதல்வர் தேவி மீனால் கொடியசைத்து துவக்கி வைத்தார். காந்தி விளையாட்டு மைதானத்தில் தொடங்கிய இந்த பேரணி Ambedkar circle, Vincent Gandhi road, Asthampatti பகுதியில் நிறைவு பெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள், மருத்துவர்கள் கலந்து கொண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பினர்.
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் பெரும்பாலை பகுதியைச் சேர்ந்தவர் அம்சராஜ். இவருக்கு திருமணமாகி சரண்யா என்ற மனைவியும் தனுஷ் என்ற மகனும் உள்ளனர். இவர் திண்டுக்கல் பகுதியில் தள்ளுவண்டி கடையில் சிப்ஸ் கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்நிலையில் அம்சராஜ் தனது இருசக்கர வாகனத்தில் குடும்பத்துடன் சொந்த ஊரான பெண்ணாகரம் பெரும்பாலைக்கு சென்றுவிட்டு மீண்டும் திண்டுக்கல் செல்வதற்காக எடப்பாடி சங்ககிரி நோக்கி சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது சங்ககிரி பழைய பேருந்து நிலையம் அருகே சாலையை கடந்தபோது பவானி சேலம் நோக்கி சென்ற லாரி இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் மூவரும் தூக்கி வீசப்பட்டதில் அம்சராஜ் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதில் சரண்யா, குழந்தை தனுஷ் ஆகியோர் பலத்த காயமடைந்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சங்ககிரி போலீசார் காயமடைந்த இருவரையும் மீட்டு சங்ககிரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்து ஏற்படுத்திவிட்டு தப்பி ஓடிய லாரி ஓட்டுநரை தேடி வருகின்றனர். இதேபோல் சேலம் மாவட்டம் எடப்பாடி தாலுகா கொங்கனாபுரம் ராக்கியப்பட்டி நாயக்கர் தெருவை சேர்ந்தவர் பழனிசாமி என்பவர் சேலம் மெயின் ரோட்டில் நடந்து சென்று கொண்டிருந்த போது சங்ககிரியிலிருந்து சேலம் நோக்கி சென்ற லாரி மோதி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து சங்ககிரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சங்ககிரியில் அடுத்தடுத்து நடந்த சாலை விபத்தில் இருவர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உலக கண்ணீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு வாரத்தை ஒட்டி தூத்துக்குடியில் பொதுமக்களுக்கு கண்ணீர் அழுத்த நோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஐ பவுண்டேஷன் கண் மருத்துவமனை சார்பில் விழிப்புணர்வு பேரணி மற்றும் மனித சங்கிலி நடைபெற்றது. இதில் கண் மருத்துவர்கள், கல்லூரி மாணவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பினர்.
தூத்துக்குடியில் ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையில் கண் நீரழுத்த வாரம் கொண்டாடப்படுகிறது. கண் நீரழுத்த நோய் என்பது கண்ணில் உள்ள நீரழுத்தம் அதிகமாக காணப்பட்டால் கண் நரம்பு பாதித்து பார்வை இழப்பு ஏற்பட நேரிடும். இன்றைய சராசரி அளவுப்படி நூற்றுக்கு எழுபது பெர்சன்ட்டுக்கு மேல் இந்த கண் நீரழுத்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பாதிக்கப்படுவது வந்து பார்வை இழப்பு என்பது ஒரு பெர்மனன்ட் இது, அதாவது திருப்பி கொண்டு வர முடியாத ஒன்றாகும். அதனால் இந்த நோய் மிக முக்கியமான நோயாக கருதப்படுகிறது. இதில் இரண்டு வகை காணப்படும். ஒன்று வந்து எந்த அறிகுறியும் இல்லாமல் வருவது, ஒன்று வந்து கண்ணில் சிவப்பு காணப்படுதல், வலி வருதல் போன்றவை சேர்ந்து வரும். ஸோ அந்த நோயிலே நாற்பது வயதுக்கு மேல் யூஸ்வலாக வருவதால் எல்லாரும் நாற்பது வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் கண் நீர் அழுத்தத்தை பரிசோதிக்க செய்ய வேண்டும். ஏன்னா இது அறிகுறி ஒன்றும் தென் தென்படாது. அது வரைக்கும் வீட்டில் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அருகில் இருக்க கண் மருத்துவமனைக்கு சென்று கண் நீரழுத்தத்தை பரிசோதித்து கண் நரம்பு பாதிப்பை தவிர்த்து பார்வையை பாதுகாக்க வேண்டும். அதுதான் இந்த வாரம் கொண்டாடுவதின் நோக்கமாகும். ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதம் ஒரு வாரம் இந்த நீரழுத்த நோய் விழா கொண்டாடப்படுகிறது. இன்று நமது மருத்துவமனையில் இன்று கொண்டாடப்படுகிறது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரம் மதுரை தேனி தேசிய நெடுஞ்சாலையில் மதுரையிலிருந்து தேனி மாவட்டம் வரும் வாகனங்களும் அண்டை மாநிலமான கேரளாவிற்கு செல்லும் வாகனம் நாள்தோறும் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் ஆண்டிப்பட்டி நகரில் சாலையின் இருபுறங்களிலும் கடைகள், வணிக நிறுவனங்கள் மற்றும் சாலையோர கடைகள் என ஏராளமானவர்கள் ஆக்கிரமிப்பு செய்து வைத்துள்ளனர். இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசலும் விபத்துகளும் ஏற்பட்டு வருகின்றன. இதுகுறித்து ஆண்டிப்பட்டி பகுதி பொதுமக்கள் சாலையோர ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்து வந்தனர். இதையடுத்து ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு பதினைந்து நாட்கள் முன்பாகவே அறிவிப்பு செய்திருந்த ஆண்டிப்பட்டி பேரூராட்சி நிர்வாகம் சாலையோர ஆக்கிரமிப்புகளை பணியாளர்கள் மூலம் அகற்றினர். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தூத்துக்குடி தென்பாகம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் பதினோரு வயது சிறுமிக்கு ராஜீவ்காந்தி நகரை சேர்ந்த மாரிமுத்து என்பவர் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதைத் தொடர்ந்து அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் மாரிமுத்து மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து வழக்கு விசாரணை தூத்துக்குடி மாவட்ட போக்சோ நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சுரேஷ் பாலியல் தொந்தரவில் ஈடுபட்ட குற்றவாளி மாரிமுத்துவுக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு அரசு நிவாரண நிதியிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவு பிறப்பித்தார். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையம் அருகே உள்ள பனையஞ்சேரி ஊராட்சியில் இயங்கி வரும் அரசு நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுந்தரவள்ளி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் சார்பில் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வட்டார கல்வி அலுவலர்கள் கல்பனா, சுப்புலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசு பொருட்களை வழங்கி பாராட்டினார். தூத்துக்குடி திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற நாட்டுப்படகு மீனவர்கள் இன்று கரை திரும்பினர். இந்நிலையில் கடந்த பதினொன்று, பனிரெண்டாம் தேதிகளில் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இதன் காரணமாக குறைவான நாட்டு படகுகளே கடலுக்கு மீன்பிடிக்க சென்று திரும்பின. இதன் காரணமாக மீன்களின் வரத்து குறைவாக காணப்பட்டது. இதன் காரணமாக மீன்களின் விலை சற்று உயர்ந்து காணப்பட்டது. அதன்படி ஷீலா மீன் கிலோ ஆயிரம் ரூபாய் வரையும், விளை மீன், பாறை, ஊளி ஆகிய மீன்கள் கிலோ அறுநூறு ரூபாய் வரை விற்பனையானது. மீன்களின் விலை சற்று உயர்ந்து காணப்பட்டாலும் விலையை பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் மீன்களை வாங்கிச் சென்றனர். திருவள்ளூர் ஒன்றியத்திற்குட்பட்ட புல்லரம்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் ஐம்பத்து மூன்றாவது ஆண்டு விழா பொறுப்பு தலைமை ஆசிரியர் சாத்ராக் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக வட்டார கல்வி அலுவலர்கள் வீரராகவன், மல்லிகா மற்றும் வட்டார வளமைய மேற்பார்வையாளர் மீகாவேல், பூதூர் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் நிர்மலா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்தும் பல்வேறு நிகழ்ச்சியினை மகிழ்ச்சியுடன் கண்டுகளித்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் லால் பகதூர் நகரில் உள்ள தனியார் மெட்ரிக் பள்ளியில் மணக்குடி கிராமத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் செந்தில்குமார் என்பவரின் மகள் பிரணவி மூன்றாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் வகுப்பில் நடக்கும் சுய தேர்வுக்கு ஐந்து கேள்விகளுக்கு மூன்று கேள்விகளுக்கு படித்து எழுதிவிட்டு வகுப்புக்கு சென்றுள்ளார். மீதமுள்ள இரண்டு கேள்விகளுக்கு மாணவிக்கு பதில் தெரியாததால் அறிவியல் ஆசிரியர் லோகிதா மாணவியை கன்னத்தில் அடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் கன்னத்தில் காயமடைந்த சிறுமி மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து பள்ளி நிர்வாகத்தினர் முறையாக பதிலளிக்கவில்லை என்றும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் செந்தில்குமார் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என் பொண்ணு வந்து டார்கெட் சில்வர் ஜூப்ளி ஸ்கூல் படிக்கிறாங்க. அவங்க வந்து நேற்று செல்ஃப் டெஸ்ட் எழுதிட்டு வரணும்னு சொல்லிட்டு இது மதியம் ரெண்டே கால் மணி அளவில் அவங்கள அடித்து துன்புறுத்திருக்காங்க. என் பொண்ணு வந்து வலிக்குது விடுங்கன்னு சொல்லி விடலை, மீறி அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு இதை பண்ணி வீட்டில் சொன்னால் மறுபடியும் அடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் நிர்வாகத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு படிக்கலைன்னா அப்படி தான் அடிப்போம், இதெல்லாம் கண்டுக்கக்கூடாது நீங்கள் என்னாங்க. இதுக்கு என்னதாம்மா பண்ணுறது, நான் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறேன்னதுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போங்க, எங்கே வேணாலும் போங்க, எங்களுக்கு வந்து நீங்கள் நாளைக்கு மதியம் பதினாலாந்தேதி ரெண்டரை மூணு மணிக்கு வேணால் ஸ்கூலில் வந்து என்ன வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலட்சியமான பதில் சொன்னாங்க. இப்போ என் பொண்ணு நான் இப்போ காலையில் இன்றைக்கி ஒன்பதே கால் மணி அளவில் ஜுரம் அடிச்சது, தலை வலிச்சதுன்னு சொன்னிச்சு. உடனே கொண்டு வந்து நான் ஜிஹெச் மயிலாடுதுறை ஜிஹெச்சில் அட்மிஷன் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன் என் பொண்ணு. நான் காவல்துறையில் புகார் கொடுத்துருக்கேன். இதுக்கு அந்த நடவடிக்கை தக்க நடவடிக்கை எடுக்கணும் ஸ்கூல் மேலே. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்தது. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஸ்கூலில் நடந்துகிட்ருக்கு. வெளியில் யாருக்கும் தெரியப்படுத்த மாட்டுறாங்க, தெரியல, வெளியில் தெரியல அந்த ஸ்கூலோட என்ன இதுன்னு.